ஏங்க ஏன் இவ்வளவு பதட்டப்படுற? அதாவது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், மாநில அரசாங்கம் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறைன்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்க. நெடுஞ்சாலைத்துறையில் ஒப்பந்தம் விடுவது அதிகாரி தான், அமைச்சருக்கு சம்மந்தமே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி நீங்கள் நீதிமன்றம் வரைக்கும் நாங்கள் போனோம் இல்லையா? உங்கள் மீது சந்தேகப்பட்டு அந்த அமலாக்கத்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது, எஃப்ஐஆர்ல போடப்பட்டிருக்குதா, எல்லாம் வந்த பத்திரிகை செய்தி தான். அந்த செய்தியின் அடிப்படையில் அமலாக்கத்துறை இன்றைக்கு TASMAC பல்வேறு அலுவலகத்தில், தலைமை அலுவலகம் முதல் பல்வேறு அலுவலகத்தில் சோதனை மேற்கொண்டாங்க. அதன் அடிப்படையில் பல மதுபான ஆலைகளில் போய் சோதனை நடத்துறாங்க. அங்கெல்லாம் நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக பத்திரிகையில் செய்தி வந்திருக்குது. அதுக்கு ஏன் நீங்க அவ்வளவு பதட்டப்படுறீங்க? நீங்க தான் தப்பே செய்யலையே. தப்பு செய்யாதவங்க ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? இவ்வளவு ஏன் பேட்டி கீட்டிங் கொடுத்துக்கிட்டு இன்றைக்கு குயமையன் கத்துறீங்க? வழக்கு பதிவு செய்யணும். அப்படியே வழக்கு பதிவு செஞ்சா தப்பு இருந்தா தானே பதிவு செய்ய முடியும். தப்பு இல்லைன்னா எப்படி பதிவு செய்ய முடியும்? அப்படி பதிவு செஞ்சா நீதிமன்றத்துக்கு போங்க, நிரபராதினி வெளியில் வாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? உங்களுடைய எவ்வளவு பேர் எங்களுடைய ஆட்சி, எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது எவ்வளவு வழக்கு தொடர்ந்துருக்கிறீங்க? இதுல எந்த அடிப்படையில் தொடர்ந்தீங்க? வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறுமைப்படுத்துவதற்காக ஒரு பொய்யான வழக்கை பதிவு செஞ்சிருக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. ஒரு மத்திய ஒரு நிறுவனம் அமலாக்கத்துறை ஆதாரம் இல்லாமல் பதிவு செய்ய மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஆதாரம் இல்லாமல் பதிவு செஞ்சா அவருக்கு பிரச்சனை வந்துடும். ஆகவே அந்த முழு விசாரணைகள் வெளியில் வந்த பிறகுதான் இவருடைய நிலை என்னன்னு தெரியும். ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துகிட்டு இருக்குல்ல, பல மாநிலத்தில் இருக்கிறவங்களா எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தமிழகத்திலும் விரைவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முழு விவரம் தெரியல, அதனால வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால பதறிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் லட்சம் பதற இல்லை. ஏங்க உங்க தொலைக்காட்சியிலே நிறைய காட்டுனீங்க, உங்க தொலைக்காட்சியிலே வந்தது பார் எடுத்திருக்கிறாங்க, பார் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இல்லீகலா விற்குதுன்னு நீங்களே காட்டுறீங்க. இதை வச்சு தாங்க அவெல்லாம் வராங்க. இதை வச்சு தானே அமலாக்கத்துறை போய் உள்ள அந்த ஆதார அந்த ஆதாரத்தெல்லாம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உங்க உங்களுடைய தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி, பத்திரிகை வந்த செய்தியெல்லாம் பொய்யா? அமைச்சர் சொல்றது மட்டும் நெசமா? இது நாட்டு மக்களுக்கே தெரியுங்க. பத்து ரூபா நபர்னா யாருன்னு தெரியும். ஒரு பாருங்க, நேற்றைய தினம் முந்தைய தினம் இந்த வலைதளத்தில் வருது, ஒருத்தர் போய் கடையில் பாட்டில் கேட்கிறாரு, பத்து ரூபா கொடுத்துட்டு போய்யா, ஏன் அரசாங்கமே கொடுக்க வேண்டாம், எங்க அரசாங்கம் கொடுக்க வேண்டாம், அவர் பேரை சொல்லி, சில அதிகாரி பேரை சொல்லி, அவங்க சொல்லித்தான் நான் கேட்கிறேன், நீ எங்க வேணா போய் சொல்லுங்கிறார்.